மகாபெரியவாச்சரணம். தர்மம் செய்கிறதுன்னு சொன்னோமே, இது எங்கேருந்து ஆரம்பிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, விவசாயம் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்முடைய நாட்டின் முதுகெலும்பாக இருக்கு, அங்கிருந்தே ஆரம்பிக்குதுங்க. அங்கிருந்து எப்படிங்க ஆரம்பிச்சிச்சுன்னு யோசிக்கிறீங்களா? ஒன்றும் இல்லைங்க. அவங்க விதை விதைக்கிறாங்க, பார்த்துருக்கீங்களா? நம்மளுக்கு எங்கெங்க நேரம் கிடைக்குது அதுக்கெல்லாம் போகிறதுக்கு செய்கிறதுக்கு? போகிறோம், கடைக்கு போகிறோம், அரிசியை வாங்கிட்டு வர்றோம், நெல்லை எப்படி இருக்கணும் பிள்ளைங்க பார்த்தது கூட கிடையாதுன்னு நம்ம சொல்கிறோம். அப்படி கிடையாது. என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு பிள்ளைங்களையும் கூப்பிட்டு போவோம். இதுதான் வயல், இப்படி தான் விதைக்கிறாங்க, இப்படி தான் இதெல்லாம் அறுவடை செய்கிறாங்கன்னு காமிக்க காமிக்கத்தான் அவர்களுக்கும் அன்னத்தை வந்து என்ன பண்ணக்கூடாது, வீணாக்கக்கூடாதுன்னு தெரியும். ஏன் அப்படின்னா எவ்வளவு சாப்பாடு வீணாகுது இல்லையா? அப்போ ஒரு அரிசி வரணும் அப்படின்னா அதுக்கு விவசாயி எவ்வளோ உழைக்கிறான்னு அவங்களுக்கு தெரியும் இல்லையா? அப்போ இது தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுக்கு வந்து அந்த விவசாயியை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆனால் அந்த விவசாயம் செய்யக்கூடிய விவசாயி எவ்வளவு தர்ம சிந்தனையோடு அந்த விதைக்கிறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேட்டால் அப்படி புல்லரிச்சு போயிருங்க. ஆமாங்க, விதைக்கிறாரு. விதைக்கிறப்ப என்ன சொல்லிக்கிட்டே விதைப்பாராம்? காத்தவன் தின்றது போக, கல்வன் தின்றது போக, கண்டவன் தின்றது போக, பறவைகள் தின்றது போக எனக்கும் கொஞ்சம் விளையணும் சாமி. எப்படிங்க கேட்குறாரு? காத்தவன் தின்றது போக, யார் இது பார்த்துக்கிறாங்க? கல்வன் தின்றது போக, கண்டிப்பாக யாராச்சும் எடுக்கத்தானங்க செய்வாங்க, திறந்த வெளியில இருக்கு. கண்டவன் தின்றது போக, போறவங்க வர்றவங்களாம் எடுக்கிறது. பறவைகள் தின்றது போக, பறவைகளுக்கு இது போன்று இருக்கக்கூடிய தினங்க ஆகாரம், அப்ப அவைகளும் கண்டிப்பா சாப்பிடணும். சரி, அடுத்தது தான் எவ்வளோ மிச்சம் இருக்கும், அது எனக்கும் இருக்கட்டும் சாமின்னு சொல்றாங்க. என்ன ஒரு தர்ம சிந்தனை பாருங்க. இப்படிலாம் இருந்ததுதான் தான் இயற்கையோடு இயைந்து வாழ்ந்ததால் தான் அந்த காலத்தில் வந்து இயற்கை நமக்கு எதுவுமே கெடுதலே செய்யலைங்க. இந்த அளவுக்கு இயற்கை பேரழிவு சீற்றங்கள் இருந்ததான்னு பார்த்தா அப்பெல்லாம் இவ்வளோ இருக்காதுன்னு சொல்லுவாங்க. எப்போ ஒரு தடவை வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்பொழுது நம்ம என்ன பார்த்தாலும் எங்கே பார்த்தாலும் வந்துக்கிட்டே இருக்கே. என்ன முக்கிய காரணம்? இந்த இயற்கையை நேசிக்க நம்ம மறந்துட்டது தான். இப்படியெல்லாம் செஞ்சு இயற்கையை நேசித்து, பறவைகளை நேசித்து, மனிதர்களையும் நேசித்து, இதுதாங்க ரொம்ப முக்கியம். அந்த ஒன்று போடுறோம் பாருங்க, மனிதர்களையும் நேசித்து சக மனிதர்களையும் நேசிக்கணுங்க. அதுதானங்க தர்மத்துல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதாவது எல்லாரையுமே நேசிக்க ஆரம்பிச்சிட்டோம்னா எங்கேயாச்சும் நம்மளுக்கு எப்பவுமே அந்த பொறாமை, சுயநலம் அப்படின்னு வருமா? எது எனக்கு எனக்கு எனக்குன்னு எடுத்து வைக்கக்கூடிய அந்த விஷயம் நம்மளுக்கு தோணுமா? வராது. எல்லாவற்றையும் அடுத்தவர்களுக்கும் பகிர்ந்து கொடுத்து உண்போம். இதுதாங்க நமக்கு நம்ம தாத்தா பாட்டி, அவங்களுக்கு தாத்தா பாட்டி, எத்தனை தலைமுறை இருக்கிறதோ அவர்கள் அனைவரும் நமக்கு சொல்லிக் கொடுத்தது. ஆக பகிர்ந்துண்டு வாழ்வோம், சந்தோஷமாக இருப்போம். மகாபெரியவாச்சரணம்.